தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியில் மூன்றே நாட்களில் கருப்பான முகத்தை வெள்ளையாக்க சில வழிகளை நாங்கள் உங்களுக்கு கூறப்போகிறோம். சரும பிரச்சனைகளை அதிகமாக எண்ணெய் பசை சருமத்தினர் தான் சந்திக்கின்றார்கள். அதில் முகப்பருதான் முதன்மையானது. அதோடு அவர்களது முகத்தில் எந்நேரமுமே எண்ணெய் வழிந்தவாறு இருப்பதால் அவர்களின் முகம் பொலிவிழந்து ஒருவித கருமையாக காணப்படும். எண்ணெய் பசை சருமத்தினால் முகப்பொலிவை இழந்து இருப்போரின் முகத்தை பளிச்சென்று வெள்ளையாக்க சில இயற்கை வழிகள் இருக்கிறது. அவற்றை பின்பற்றினால் நிச்சயம் நீங்கள் கூட அழகாகவும் வெள்ளையாகவும் ஜொலிக்கலாம். நான்கு டீஸ்பூன் எலுமிச்சை சாற்றில் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான அல்லது குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். மூன்று டீஸ்பூன் கற்றாழை ஜெல்லுடன் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் குளிர்ச்சியான நீரில் கழுவ வேண்டும். இரண்டு டேபிள் ஸ்பூன் ஆரஞ்சு ஜூஸில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து இரவில் படுக்க முன் முகத்தில் தடவி இரவு முழுவதும் ஊற வைத்து மறுநாள் காலையில் கழுவ வேண்டும். இப்படி தினமும் செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை உணர்வீர்கள். நான்கு டீஸ்பூன் தக்காளி சாற்றினை எடுத்துக்கொண்டு அத்துடன் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின் நீரில் கழுவ வேண்டும். இரண்டு டீஸ்பூன் கடலை மாவுடன் ஒரு டீஸ்பூன் பால், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தேன் மற்றும் அரை டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் கழுவ வேண்டும். இப்படி இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை செய்து வந்தால் முகத்தில் பொலிவு மேம்படும். குளிர்ந்த கிரீன் டீ நிர்மத்தின் சிறிது தேன் மற்றும் அரிசி மாவு சேர்த்து பேஸ்ட் செய்து முகத்தில் தடவி சிறிது நேரம் மென்மையாக மசாஜ் செய்து பின் உலர வைத்து கழுவ வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள இறந்த செல்கள் அனைத்தும் வெளியேறி முகத்தில் பொலிவு மேம்படும். ஆரஞ்சு பழத்தோலை நன்கு உலர வைத்து பொடி செய்து அதனை சிறிது எடுத்து அத்துடன் பால் சேர்த்து பேஸ்ட் செய்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி உலர வைத்து கழுவ முகத்தில் உள்ள கருமை அகலும்.
இரண்டு டேபிள் ஸ்பூன் தயிரில் மூன்று டேபிள் ஸ்பூன் ஓட்ஸ் பொடி மற்றும் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து முகம் மற்றும் கழுத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைத்து பின்னர் கழுவ வேண்டும். இன்றைய வீடியோ நிச்சயமாக குறிப்பாக எமது பெண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். இது போன்ற இன்னும் பல்வேறு தகவல்களை தொடர்ந்தும் கேட்பதற்கு தமிழன் டுவெண்ட்டி ஃபோர் டாட் காமோடு இணைந்திருங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன் டுவெண்டி ஃபோர் டாட் காம்.